உமாமகேஸ்வரி. இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மிளகரணை கொல்லங்குளம் ஐயனார் ஐயா திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
ஐயா சின்ன கருப்பு பெரிய கருப்பு சுவாமி இங்கே இருக்காங்க. அது தவிர வந்து சப்த கன்னிமார்களுடைய சிலைகளும் இங்கே இருக்குது. பெரிய ஒரு ஆலமரம் தலை விருட்சமாக இந்த கோயிலில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆலமரம் தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வருது. அதன் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சோனையா சுவாமி இருக்காங்க. எல்லா சிலைகளும் வந்து கொஞ்சம் உடஞ்ச நிலைமையில தான் இருக்குது. பரிவட்டம் கட்டியிருக்காங்க. பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய அந்த திருவிழா தான் வந்து இங்கே கொஞ்சம் பெரிய திருவிழாவாக பேசப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய குளம் இருந்ததாகவும், அந்த குளத்துல வந்து ஒரு சின்ன வண்ண கொட்டான் மிதந்து வந்ததாகவும், அந்த வண்ண கொட்டானை வந்து அந்த இருவர் பார்த்ததாகவும், அதுல ஒரு மல்லிகைப்பூ இருந்ததாகவும், அந்த மல்லிகைப்பூ எடுக்கும்போது அவர்களுக்கு சாமி வந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்படி சாமி வந்ததாக கூறப்படக்கூடிய இடத்துல இந்த இடத்துல கோயில் குளம் இருந்த இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு கோவில் கட்டினதா சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா குளம் ஐயனார் ஐயா கோயில்ல வந்து ரெண்டு பெரிய கல் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்குனி மாசம் நடக்கக்கூடிய அந்த திருவிழால வந்து செதறி தேங்காய் வந்து லாரி கணக்குல வந்து உடைப்பாங்களாம். அது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தேங்காய் வந்து இந்த இடத்துல செதறி கிடக்கும். அதுக்காண்டி வந்து சரியான கல் தூண் வந்து இருக்கு. இங்கனக்குள்ள நல்லா வந்து மக்கள் எல்லாம் படுத்து இளைப்பாறுறாங்க, வயசானவங்க எல்லாம். இங்க வந்து பொம்மை எடுத்து இது எல்லா கோயிலும் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் அப்படி எல்லா கோவில்லையும் இருக்கக்கூடியதுதான். ஆனா இந்த கோயில்லையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த ஆணுக்கு உடம்பு முடியலைன்னா ஆண் பொம்மையும், பெண் பெண்ணுக்கு வந்து உடம்பு முடியலைன்னா பெண் பொம்மையும், அதே மாதிரி ஆடு மாடுகளுக்கு வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னீங்கன்னா இந்த ஆடு கோழி போன்ற பொம்மைகள் வந்து இங்க வச்சிருக்காங்க. பார்க்க வந்து ரொம்ப அழகா இருக்கு. அப்படின்னு கும்மி பாட்டுல பாடும் பொழுது கருணாக பாம்புகளும் உன் காலடியில் மண்டியிடும் அப்படின்னு சொல்லுவோம். கருணாக பாம்புகளும் உன் காலடியில் மண்டியிடும் பதினாறு அடி வேங்கையப்பா என் பதினெட்டாம் படி கருப்பா அப்படின்னு சொல்லி நாங்க பாடுவோம். அப்படி வந்து காலுக்கு அடியில வந்து கருணாக பாம்போட சிலை வந்து இந்த கோயில தான் அமைச்சிருக்காங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா ஐயனார் ஐயா வந்து வெள்ளை குதிரையில வீச்சருவா கைப்பிடித்து அந்த வேட்டை கம்போட வந்து அவர் வர மாதிரி வந்து ஐயனார் ஐயாவோட ஆஹ் சுதை வேலைப்பாடு வந்து கோபுர வேலைப்பாடு இருக்குது. இங்க வந்து உள்ளக்குள்ள அங்க ஒரு ஊரணி இருக்குமா. அந்த ஊரணியில வந்து கரகம் எடுத்து அதை வந்து பிடிக்காம அங்க இருந்து சாமியாடி மருளாடி வந்து இங்க வந்து செலுத்துவதாக.
எதற்காக வந்து இந்த மணி வந்து ஒவ்வொரு கோயிலையும் நம்ம கட்டுறோம்னா, அரக்கர்கள் அரண்டோட அமரர்கள் வெ- வெகுண்டோட மணிநாதம் எழுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணி ஓசை எங்கெங்கு சத்தம் கேட்கிறதோ அங்க தீய சக்திகள் வந்து அது வந்து எதுவுமே இருக்காது அப்படின்றாங்க. பாருங்க, இந்த கோயிலுக்கு ஒரு நாளாவது வாங்க. அங்க வந்து அன்னதான கூடங்கள் எல்லாம் இருக்குது. மார்கழி மாசத்துல வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து அன்னதானம் இங்க போடுவாங்க. பங்குனி மாசம் நடக்கக்கூடிய திருவிழா வந்து மிக சிறப்பானதாக இருக்கும். அதனால எல்லா மக்களும் கோவிலுக்கு ஒரு நாள் வரணும். ஆளிலையும் பனைமரமா, கண்ணிலையும் தீப்பொறியா, அடங்காத சங்கிலியால் இந்த இடத்துல வந்து பாண்டி முனியாண்டியோட இருப்பிடம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இங்க சின்ன கருப்ப சாமி வந்து வீச்சருவா வீச்சருவா வந்து உடஞ்சிருச்சு. அந்த கத்தி, அந்த கச்சை, மீசை, அந்த முட்டை நல்ல மொழி, இப்படி நாமம், கோண நல்ல கொண்ட, இப்படி எல்லாம் போட்டு அழகான ஒரு சிலை ரூபம் இருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ராக்காயி அம்மனுடைய சிலை வந்து நின்ற கோலத்துல இருக்குது. ஆனா கீழே உடைஞ்சிருக்குது. ஆணடி மக்கள் வந்து குதிரையும், பெண்ணடி மக்கள் வந்து இந்த மாதிரி பெண் தெய்வங்களோட சிலையும் வந்து எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நானு. பாருங்க, எத்தனை குதிரைகள் வந்து இங்க இருக்குதுன்னு பாருங்க. ரொம்ப அழகான ஒரு நேர்த்தியான குதிரையா இருக்குது. நடுவுல இந்த கோயில் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அந்த வெள்ளை நல்ல குதிரையில வீச்சருவா கைப்பிடித்து வேட்டையாடி வாராங்க கோட்டை நல்ல வாச விட்டு. ஐயனார் ஐயாவுக்கும் இந்த சோனையா ஐயாவுக்கும் வந்து வித்தியாசங்கள் இருக்குது. சோனையாவுக்கு வந்து அறுத்த சாவை கூவுவாப்பா, ஆடு பலி கேட்பானப்பா, அங்க கொம்பு கேடா கேட்பவனா அவன் சாராய போதக்காரன் சல்லடமா கட்டுக்காரன் அப்படின்னு சோனையாவுக்கு சொல்லுவாங்க. ஐயனார் ஐயாவுக்கு வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஆடு பலி இதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பொங்கல் வச்சு தேங்காய் பழம் அந்த காணிக்கையை வெத்தலை பாக்கோட கொடுக்கறது மட்டும்தான் வந்து ஐயனார் ஐயாவுக்கு. இருந்தாலும் இந்த எல்லா தெய்வங்களும் இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு சேனைகள் உள்ள தெய்வங்கள் அத்தனையும் இங்க இருக்குது. கண்ணுக்கு தெரிந்த தெய்வமும் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத தெய்வங்களும் இருக்கு. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளவு ஒரு பழமையான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை உமாமகேஸ்வரி. கும்மி டூ பாயிண்ட் ஜீரோ யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.